அடுத்ததாக கவிஞர் அசதா அவர்கள். அசதா கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர். ஆமாம், மிக மிகச்சிறந்த மொழிபெயர்ப்பாளர். ஆனால் அதிகமாக மொழிபெயர்ப்பில் ஈடுபட்டு தன்னுடைய படைப்பு நூல்களை மிகவும் குறைவாகவே வெளியிட்டுள்ளார். பிஷப்களின் ராணி என்ற கவிதை தொகுப்பு மிக முக்கியமானது. அதே போல் வார்த்தைப்பாடு என்கிற சிறுகதை தொகுப்பு தமிழின் ஆகச்சிறந்த சிறுகதை தொகுப்புகளில் ஒன்று. பல்வேறு மொழிபெயர்ப்பு நூல்களை வெளியிட்டுள்ளார். அவர் தற்போது கவிஞர் அசதாவாக தன்னுடைய கவிதையை வாசிக்கவிருக்கிறார். தொடர்ந்து கவிதைகளில் ஈடுபடுவார் என்று அம்பல் விரும்புகிறது.
நன்றி ராம். அனைவருக்கும் வணக்கம், புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான கூடுகை ஏற்பாடு செய்த அம்பல் சென்னை பிரான்ச்சுக்கு நன்றி. என்னுடைய கவிதை தலைப்பு நொடிமுள் தடுக்கிய வினாடி. நொடிமுள் தடுக்கிய வினாடியில் மரம் உதிர்த்து விடுகிறது தான் விரும்பவோ வெறுக்கவோ செய்யாத ஓர் இலையை. பள்ளமொன்றை நிரவாமல் சத்தமின்றி கடந்து விடுகிறது நதி. மறைத்த பழத்தை வாய்க்குள் திணித்துக் கொள்கிறான் சிறுவன். பரபரத்த தெருவிலும் கள்ளக்காதலிக்கு சென்று விடுகிறது சமிக்ஞை. ஒரு முற்றுப்புள்ளியை தவற விடுவதன் வழி இரண்டு வாக்கியங்களுக்கிடையே தீரா பகையை நிறுவுகிறான் தட்டச்சு செய்பவன். பெருவெளியிலிருந்து நழுவி தன்னை மாய்த்து கொள்கிறது ஒரு நட்சத்திரம். மெத்த படித்தவனது நினைவிலிருந்து என்றென்றைக்குமாக மறைந்து போகிறது ஒரு பெயர். எதுவுமே நடவாதது போல் எழுந்து முழங்காலை துடைத்தபடி கடந்து போகிறது தடுக்கிய அந்த வினாடியும். கண்டர் சொன்ன போல குமார், நம்ம மறைந்த கவி குமாருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக அவருடைய அவருக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை இது. இந்த கவிதை நான் ஆங்கிலத்திலையும் மொழிபெயர்த்து கொடுத்துருக்கேன் அவர்கிட்ட. அந்த கவிதை நான் வாசிக்கிறேன். கலிம்பா அப்படிங்கிற கவிதை. கலிம்பா என்பது ஒரு ஆப்பிரிக்க இசைக்கருவி, தொல்குடி இசைக்கருவி. பாடல்களை தன்னிலிருந்து பாடும் கலிம்பாவிற்கு வேண்டும் மூடுன்ற காற்றை ஏந்தும் வெற்றிடம். ஆந்தைகள் இச்சித்த கனிகள் இப்போதே ஜனித்த சிசுக்களின் தலைகள் எந்திரச் சாலையில் கிடைக்குமா? இவைகள் ஒருவேளை தீர்க்கதரிசிகளின் காலத்திற்கு திரும்பி, இல்லை மண்டையோட்டின் மீதிருந்து விரியும் மாந்திரீகன் அதிர்ச்சிக்கும் மாந்திரீகன் அர்ச்சிக்கும் மயானத்திற்கே வருகிறேன். ஆ காலத்தில் வாசிக்க முடியா விதியை சுமந்து மடிந்த எலும்புகள் இறைந்து பால் பேதமற்று கிடக்கின்றன. தீர்க்கப்படாத காமம் வடிகிறது. இல்லாத கண்களில் தேய்ந்த குமுறல்கள். சமாதானத்தில் பிரார்த்தனையில் வரையமாக்கப்பட்ட பிரியத்தின் குரோதத்தில் உறைந்துவிட்ட வார்த்தைகளின் சதையை ஆழ பூமியின் கண்ணுக்குள் கிரமத்தோடு எறும்புகள் எடுத்துச் சென்றபின் யாரும் இசைக்கலாம் என் கபாலத்தை, நீங்கள் இல்லாதபோது பொழியும் கலிம்பாவின் பாடலாக. நன்றி.
நன்றி கவிஞர் அசதா அவர்கள். அடுத்து வெயில் அவர்கள். வெயில் தமிழகத்தினுடைய மிக முக்கியமான, தமிழின் மிக முக்கியமான, தமிழகத்தின் எதுவும் வெல்ல வேண்டாம், ஏன்னா அப்புறம் சிங்கப்பூர் ஆட்கள்லாம் கோச்சிப்பாங்க, மலேசியா ஆட்கள் கோச்சிப்பாங்க. வெயில் வந்து கவிஞர், எழுத்தாளர், பத்திரிகையாளர். அவருடைய இதழ் பங்களிப்புங்கிறது வந்து கொம்புல தொடங்கி தற்போது ஆனந்த விகடன் வரைக்கும் பறந்தது. கவிதை சாரா வெயிலினுடைய பங்களிப்புங்கிறது வந்து குறிப்பிடத்தகுந்தது. அது வந்து இளங்கோ கிருஷ்ணனுக்கும் பொருந்தும், மனுஷுக்கும் பொருந்தும். ஒரு கவிஞர் வந்து கவிஞருங்கிறனாலே வந்து அவருடைய இதர பங்களிப்புகளை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடுறோம் அல்லது அதை கண்டுகொள்வதே இல்லை. அந்த வகையில் கவிஞர் வெயில் அவர்கள், அவருடைய இயற்பெயர் வெயில் முத்து. குற்றத்தின் நறுமணம், கொஞ்சம் மனது வையுங்கள் தோழர் ஃப்ராய்டு, அக்காலின் எலும்புகள், நீங்களும் கொஞ்சம் மனசு வைங்க போன்ற பல்வேறு கவிதை தொகுப்புகளை வெளியிட்டுள்ளார். கட்டுரை நூல்கள் எதுவும் இதுவரை வெளிவரவில்லை, அடுத்த ஆண்டு வெளிவரும் என்று கூறிக்கொள்கிறேன். அதே போல் பல்வேறு விருதுகளை அவர் பெற்றுள்ளார். ஆனந்த விகடன் விருது, ஆத்மானம் விருது உள்ளிட்ட பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். தற்போது தன்னுடைய கவிதைகளையும் சிறிய உரையையும் வழங்குவார்.
அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். யவனிகா வந்து பழைய கதைகள்லாம், சுந்தராம் சாமி கதைகள்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்குமே நினைவுக்கு வந்தது. ஒரு பாரில் வச்சு, உன் கவிதை ஏன் பேசவே மாட்டேங்குது, ஏன் முனகுது, ஏன் அவ்வளோ அப்ஸ்ட்ராக்டிவாக இருக்குது, அப்புறம் இன்னொன்று கேட்டார், ஆ தொன்மம்னா என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி யவனிகாவும் ஸ்ரீசங்கரும் சேர்ந்து ஒரு பாரில் வச்சு என்னைய கடுமையான ஒரு அட்டாக் பண்ணாங்க. உண்மையிலே அது நான் இப்போது விளையாட்டாக சொன்னால் கூட ரொம்ப நல்ல ஒரு அது காலம்னு நினைக்கிறேன். ஏன்னா கேள்வி கேட்பாங்க. யவனிகா நிறைய கேள்வி கேட்டிருக்காரு என்ன, அது ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுகிறேன். ஏன்னா அதன் மூலமாக தான் நான் வந்து கவிதை எழுதுவது என்பது ஏதோ நம்முடைய அனுபவங்களை அல்லது ஒரு கருத்தை, நம்முடைய ரசனையை மொழியில் ஏற்றி வைக்கிற ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் நான் நம்பிக்கிட்டு இருந்த காலகட்டம் அது. ஆனால் யவனிகா போன்றவர்கள் கேட்ட கேள்விகள் ஒரு மாதிரி பயமாக இருக்கும். ஓ, இது ரொம்ப பெரிய விஷயம் போல இருக்கே அப்படின்னு மாற்றினதில் அந்த கேள்விகளுக்கு ரொம்ப ப முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ அப்படி தான் கோட்பாட்டியலை நோக்கி வாசிப்புக்குள்ளே போனதில் அது ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்குது. ஸோ அப்படியான உரையாடல்கள், கேள்விகள், தாக்குதல்கள் இப்போது இல்லைங்கிறது, குறைவாக இருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு வகையில் அந்த காலேஜெல்லாம் சொல்லுவாங்க, ரேகிங் பண்ணுறது வந்து ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வழிவகுக்கும்னு. அந்த ரேகிங் ஆதரிக்க முடியாது. ஆனாலும் அப்படியான மென்மையான சில மிரட்டல்கள் வந்து பயனளிச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதான் அதேதான் அப்படி நிறைய நடந்திருக்கு. அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும். நான் இப்போது ராம் சொன்னார் வந்து கவிதைக்கான பங்களிப்பு வெயில் அப்படிலாம் சொன்னார். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வாழ்க்கையில் உடுத்திருக்கிற உடையிலிருந்து உணவுலேருந்து என்னுடையது எதுவெல்லாம் என்னுடையதாக இருக்கிறதோ அது எல்லாவற்றிற்கும் இந்த மொழியும் கவிதையும் மட்டும்தான் காரணம். இதை வந்து நான் ரொம்ப உண்மையாக என் மனசுல இருந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா மொழியால் வாழ முடியுமா, மொழி மட்டும் போதுமா அப்படிங்கிற இடத்துல நான் நம்பியிருக்கிறேன், என் வாழ்க்கையில் நடக்குதுங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக நான் அதை சொல்லிக்க விரும்புகிறேன். ஒரு ஒரு ஆண்டினுடைய இறுதி நாளில் வந்து ஒரு கவிதை வாசிக்க கூப்பிட்றாங்க. சரி, நான் என்னுடைய தொகுப்புகள்லாம் எடுத்து உண்மையிலே சீரியஸாக புரட்டி பார்த்தேன், எந்த கவிதையை வாசிக்கலாம் அப்படின்ட்டு. உண்மையிலே எதுவும் பிடிக்கல, அதுதான் உண்மை. என்னடா எல்லாமே ரொம்ப சாதாரணமாக இருக்குது, இவ்வளோ தான் எழுதியிருக்கமா அப்படிங்கிற ஒரு சலிப்பான மனப்பா மனசு தான் உண்மையிலே வந்துச்சு. ரொம்ப பயங்கரமாக இல்லையே, ஒரு வாசித்தா ஒரு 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 நியூ இயர் அன்னைக்கு போய் வாசிக்கிறோம், எல்லாரும் சே இப்படி ஒரு கவிதை எழுதியிருக்காருல வெயில்னு சொல்கிற மாதிரியே எதுவுமே இல்லையே, எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு வரி தேவையில்லாமல் இருக்குது, இல்லை முடிஞ்ச விதம் சரியில்லாமல் இருக்குது, என்னமோ ஒன்று அந்த ஒரு கம்ப்ளீட்டான ஒரு போயம், சூப்பர் போயம் அப்படின்னு எனக்கு தோணவே இல்லை உண்மையில. சரி, நம்ம ஒன்று ஒரு ரெண்டு மூணு நாளாக மனசில் ஒன்று ஓடிக்கிட்டு இருந்துச்சு சில விஷுவல்ஸ்லாம். சரி அதை எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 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 மணி நேரம் உட்காந்து புதுசாக எழுதினேன். அது எவ்வளோ தூரம் நல்லா வந்திருக்குன்னு தெரியாது, ஆனால் வந்து புதுசாக ஒன்று வாசிப்போம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு வந்தேன். ஸோ அந்த கவிதையை வாசிக்கிறேன். இந்த கவிதையினோட ஒரு சின்ன பின்புலம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச பாட்டு ஒன்று இருக்குது. என் வாழ்நாளில் நான் மிக அதிகமாக கேட்ட பாடல்கள் ஒரு பத்து பாடல்கள் இருக்கும். அதில் ஒன்று வந்து பார்த்த ஞாபகமில்லையோ பருவ நாடகம் துல்லையோ, இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதில் வந்து அந்த கேரக்டர், அந்த ஸ்டோரி, சிவாஜியோட அந்த அது அந்த மொமெண்ட், அந்த லைட்டிங், அந்த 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 கோரஸு, அப்புறம் அந்த டான்ஸு, அதுக்கு வச்சிருக்கிற ஆங்கிள், லைட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதனை கனவுக்குள் ஆழ்த்துவது அல்லது அவனுடைய மனதினுடைய ஆழம் எவ்வளவு, அதாவது ஜ நம்ம ஜென்மங்களில் நம்பிக்கை கிடையாது, ஆனால் காலத்தை எவ்வளவு பின்னோக்கி நீட்ட முடியுமோ அப்படியான ஒரு மனித அகத்தினுடைய கால நீட்டலை வந்து எவ்வளோ தூரம் சாத்தியப்படுத்த முடியுங்கிறத அந்த மியூசிக்லேயும் விஷுவல்லையும் ஆக்டிங்லேயும் எல்லாத்துலேயுமே அதில் வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ அதில் ஒரு வரி வரும், அந்த நீல நதிக்கரை ஓரம் நான் நின்றிருந்தேன் அந்தி நேரம், நான் பாட வந்தேன் ஒரு ராகம், அப்படி வரும். அது கடைசியாக வந்து நாம் பழகி வந்தோம் சில காலம் அப்படின்னு இருக்கும். நான் என்னுடைய கவிதையில் கூட அந்த பாட்டை நிறைய திரும்ப திரும்ப குறிப்பிட்டிருக்கேன். இந்த பாட்டை ஒரு கொக்கைன்னு வந்து மூக்கில் இழுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அந்த வரிகளை சொல்லியிருக்கேன். இந்த நாம் பழகி வந்தோம் சில காலம் நீல நதிக்கரைங்கிறதெல்லாம் இருக்குல்ல, வெவ்வேறு காலங்களில் நம்ம வெவ்வேறு மனிதர்களை நேசிச்சா அல்லது ஒரே பெண்ணை அல்லது ஒரே ஆணை ஒரே நபரை வெவ்வேறு காலங்களில் நாம் எங்கெல்லாம் சந்திச்சிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அந்த பாடலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மொமெண்ட் மட்டும் எனக்கு தோணிக்கிட்டே இருந்தது. ஆயிரக்கணக்கான மொமெண்ட்ஸ் இருக்குது அப்படி. பட் அதில் இன்றைக்கி எழுத முடிஞ்சதை மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதில் முதல் முறை நான் உன்னை சந்தித்த போது நீ மின்மினியாக இருந்தாய். தூக்கணாங்குருவியாக முட்டைகளை அணைத்து கொண்டிருந்த நான் என் கூட்டில் உன்னை விளக்காய் ஏற்றி வைத்திருந்தேன். ஒளி தீர்ந்த பின் உன்னை உண்டேன். இரண்டாம் முறை வங்கத் துறைமுகம் ஒன்றின் சந்தையில் உன் தந்தை உன்னை சொற்ப காசுக்கு விற்று கொண்டிருந்தான். குறைந்த தொகையில் உன்னை தவறவிட்டேன். உன் எஜமானின் அனுமதியோடு உன் வலு பரிசோதிக்கும் சாக்கில் உன் உதடுகளையும் பின்கழுத்தையும் தடவி ரசித்தேன். நீயும் அறியாதவாறு திமிரான விரல் மொழியில் உன் கண்ணீரை துடைத்தேன். மூன்றாம் முறை தூரத்து மலையொன்றை பெயர்த்து வர பணித்திருந்தார் என் குரு. ஞானமே வேண்டாமென ஒரு முட்டாள்தனமான ராகத்தை பாடிக்கொண்டு கால்போக்கில் நடந்தேன். அப்போதுதான் நீ எதிரே வந்தாய், உன் எருமையை மேய்த்து கொண்டு. எரிந்தடங்கிய பனிக்கால குடிசை குடிசையொன்றுக்குள் நீயும் நானும் பின்னி கிடந்தோம். உன் குழிவு என் மிகையை விழுங்க ஞானம் உண்டாயிற்று. சீனத்துறவி ஒருவன் மறைந்திருந்து நம் உடல்களைக் கண்டு இங்யாங் உருவை வரைந்தான். நான்காம் முறை கொழுத்த ஆணிரைகளை கவர்ந்து வந்து பொதுக்களத்தில் வைத்து வெட்டி கூறு போட்டுக் கொண்டிருந்தேன். குருதி மணக்கும் கைகளால் பனையோலைகளில் பொதிந்து ஊர்பகிர்வு செய்து கொண்டிருந்தாள் என் அம்மை. கழுத்தில் வள்ளிக்கொடி வரையப்பட்ட மண் சட்டியோடு அவ்விருளில் நீயும் நின்றிருந்தாய் உறக்கச் சடவோடு. விம்மிக் கொண்டிருந்த உன் தொயில் வண்ண முளைகள் என் இறைச்சி வெட்டு வேலையை ரொம்பவே சுணக்கியது. மேலும் உன் மீது எனக்கு ஆங்கார பசி எடுத்தது. ஐந்தாம் முறை தாது வருட பஞ்சத்தில் ஒரு கோடை காலம். எதிர்த்திண்ணையில் என்னைப் போலவே நீயும் கொஞ்சம் கொஞ்சமாக இறந்து கொண்டிருந்தாய். நம் கண்களிலிருந்து உலகம் நழுவிக் கொண்டிருந்தது. காதலும் சாவும் கைகோர்த்தபடி பொறுமையற்று நம்மை வெறித்து கொண்டிருந்தன. ஆறாம் முறை ஒரு பண்டிகை அன்று விடுதலை செய்ய வாய்ப்புள்ள இருவரில் ஒருவராக நீதியின் முன் நின்றிருந்தேன். என் அருகே நின்றிருந்த கலகக்காரனுக்கு சிலுவை தண்டனை வழங்கி என்னை விடுவித்தார்கள். நேரே உன்னை பார்க்கத்தான் வந்தேன். அந்த சுக விடுதியின் மேல்தளத்தில் எனக்காக ஊற்றி வைக்கப்பட்ட மதுவோடு காத்திருந்த நீ மார்க்கச்சைகளை அவிழ்த்து தோதாக நாற்காலியில் பின் சாய்ந்து நன்கு மலர்ந்தாய்.
ஏழாம் முறை. கல்வெறி கொண்டோர் பறை இசைக்கு நடுவே குறுங்கத்தி கால்களால் காடை பறவைகள் சண்டையிட பாலை வெயிலில் சுடுமாமிசம் உண்ட போதையில் போரிடும் புள்ளிரண்டையும் ரசித்து கெக்களித்துக் கொண்டிருந்தாய். யாழ் ஒலிக்கு நடமிடும் உன் கைவிரல் நகையிடுக்கின் மாமிச துணுக்குகளை பறந்து பறந்து கொத்தி தின்றேன் இளங்கழுகாய். என்னில் ஒரு இறகு பிடுங்கி காது குடைந்து புணர்ச்சி இன்பத்தினும் மிகுந்த சுகத்தில் கண் செருகினாய். எட்டாம் முறை, இப்போதைக்கு கடைசி முறை. எருது சண்டை களத்தில் மூர்க்கம் மிக கார்க்குழம்புகள் பரபரக்க நின்றிருந்தேன். உன் தூய்மை துணியைப் போலொரு சிவப்பு துணியை நளினமாக ஒருவன் ஆட்டுவிக்க குலைந்தேன். உன் இரத்த வாசனை நுகர சிவப்பு துணி நளினத்தை நோக்கி நான் வேட்கையோடு பாய்ந்தேன். கருநீல அங்கி அணிந்து பார்வையாளர்கள் மாடத்தில் அமர்ந்திருந்த நீ என்னை ஆட்டுவிக்கும் உன் கணவனின் வெற்றிக்காக கரவொலி எழுப்பிக் கொண்டிருந்தாய். நன்றி.